இமாம் முஹம்மது இப்னு இஸ்மாயில் அல் புகாரி சாஹில் சாஹிபுல் ஜாமி ஸஹீஹ் அவர் ஊரூரா சத்தியம் பேசி அல்லாட மார்க்கத்தை சஹாபா வழிமுறை செயல்பட்ட போராட்டத்துல அந்த மனிதனுக்கு பொன் கொடுக்க மாமா வானத்துக்கு கீழே பிறக்கவில்லை. தனித்ததா வாழ்க்கை அமைக்க அவருக்கு கடமையாகினது. அவ்வளோ பயந்துட்டாங்க. அவரோட பிரச்சாரமா அவருடைய நடவடிக்கைகளா அன்றது தனித்ததா வாழ்ந்தார். அவ்வளோமா கடைசி ஊரூரா திரட்டினாங்க. பகதாதிலே வந்த பொழுது ஒரு நூறு முஹத்திசீனலை இருப்பட்டி ஒவ்வொரு முஹத்திசீனுக்கும் பத்து பத்து ஹதீஸை கொடுத்து ஒவ்வொரு ஹதீஸ சனதையும் மத்தனையும் பெரட்டி போட்டு இமாம் புகாரிய வரவேற்கிறதுக்கு மஜ்லிசுல் ஹதீஸ் என்று அமைத்தாங்க பகதாத்துல. அதை அமைத்து பொதுமக்களை அமைத்தாங்க. தாஜுல் முஹத்திஸ் என்று பட்டம் பெற்ற புகாரியை வரவேற்க நோக்கம் இவர் ஒரு இழிவாகின ஒரு மனிதனாக நியமிப்போம் என்று. ரப் அதை எப்படி மாற்றினார். இமாம் புகாரிக்கு முன்னால நூறு பேரை பட்டினாங்க. எல்லாம் முஹத்திசீனர் ulamakkal. ஒவ்வொருத்தனும் பத்து பத்து ஹதீஸ் சொல்ல வருது இமாம் இமாம் புகாரிட்ட சனதோட ஆரம்பிக்கிறான். ஹதீஸ சொல்றான், பத்து ஹதீஸ் அப்படியே சொல்றான். ஒவ்வொன்றுக்கு இமாம் புகாரிட்ட பதில் என்ன? லா அத்ரி லா அத்ரி லா அத்ரி. இவன் முடிஞ்சதா அவன் முடிஞ்சதா அப்படி நூறு நபருடைய அத்தனை பத்து பத்து ஹதீஸ் ஆயிரம் ஹதீஸுக்கு என்ன பதில்? லா அத்ரி சொல்லிட்டு திரும்பினார். நீ சொன்ன அந்த ஹதீஸ் சனது இவன் இந்த ஹதீஸ் சனதோட சேரும் அந்த எல்லாத்தையும் பிக்ஸ் பண்ணி காட்டினார். ஆயிரம் ஹதீஸ் ஒரே சபையில ஒரே நிகழ்வுல அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கொடுக்க சக்தி. இழிவாக்க செஞ்ச அமர்வை உம்மத்துக்கு ஒரு இமாமாகி கொடுக்க மதிப்பை அல்லாஹ் மாற்றி விட்டான். அதோட தான் மக்கள் தெரிஞ்சது இந்த இமாம் மனப்பாட சக்தியும் இந்த திறமை பற்றி. அந்த பக்தாதிலே அவரோட ஃபத்வாக்கு தவிர ஃபத்வா ஆகவில்லை, அவரோட உபதேசத்துக்கு தவிர உபதேசம் ஆகவில்லை. எதிரிகளுக்கும் தாக இல்லாத நிலை ஆகினது. ஏன்? இழிவாக்க வந்தவங்க முஹத்திசீனர், அன்றை ஊர்ல பெரும் பெரிய தலைகள், அவனால் அத்தனையும் நோடியாகிட்டான். அதோடு இமாம் புகாரிக்கு சூழ்ச்சிகளாக தந்திரங்களாக செஞ்சு அந்த நாட்டாலே திருப்திப்பட்டது.
கடைசியில பக்தாதாலே வெளியிறங்கும் பொழுது இமாம் இமாம் புகாரி அவருடைய ரெண்டு தோழருடைய தோளை வயசாலியான ஒரு மனிதனாக நடக்க இயலாத நிலையிலே நாட்டை விட்டு வெளியிறங்கி அல்லாட பூமி அல்லாட வானத்தை பார்த்து கேட்டான், யா ரப், இந்த பூமியிலே எனக்கு வாழ இடமில்லை. இந்த சுஜூத்த புழுந்த இமாம் புகாரி அல்லாஹ்க்கு நெருக்கமாகிட்டான். இது இந்த இமாம்களுடைய நிலை, சத்தியம் சுமந்தவங்களுடைய நிலை, மக்களுடைய ஆதரவும் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் பரிசுகள். இமாமாக மார்க்கமா சுமக்கிறது மக்களுக்காக அல்ல, பதவிக்காக அல்ல. எதுக்காக? ரப்புடைய மார்க்கம் தெளிவாக வேணும், விளக்கமா போக வேணும், மக்கள் அதை தெரிஞ்சு கொள்ள வேணும். என்ன கடமை அதுல? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கு சொன்ன கடமை, வமா அலைக்க இல்லல் பலாக். என் நபி உனக்கு எத்தி வைக்க தவிர ஒன்றும் இல்லை. நம்பின நம்பல்லாத அவன் நசீப். சகோதரர்களே, இதெல்லாம் நான் சொல்றது கிதாப் கிதாபா பதிஞ்ச உண்மைகள் அன்றதை தெரிஞ்சு கொண்டு விலகிக்கோங்கோ. இந்த மார்க்கம் வந்து ஒரு நேர்வழியாக நீங்க வாழ வேண்டுமென்றால் நபி சஹாபா பாதைக்கு ஆளாகி விட்டீங்க, பாக்கியசாலி. இல்லவா நரக பாதைக்குள்ளதை அல்லாஹ் நுஸ்லிஹி ஃபி ஜஹன்னம்னு சொல்லிட்டான். அவனே ஜஹன்னத்துல கொண்டு போய்.